Audio Jungle.
தே விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. திரு பிரபாகர் சிறந்த சூழலியல் பாதுகாவலர் விருது, வனக்காப்பாளர், களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம். ஒரு தேசத்தின் வளர்ச்சியில் வனங்களின் பாதுகாப்பு மிக முக்கியமானது. இந்த வனங்களில் மரம், செடி, கொடிகள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு உயிரினங்களும் இயற்கையின் சுற்றுச்சூழலுக்கு அஸ்திவாரமாக இருக்கின்றது. அந்த வகையில் வனக்காப்பாளராக பணிபுரிந்து வனங்களில் வாழும் உயிரினங்களுக்கும் அவற்றை சார்ந்து வாழும் மக்களுக்கும் பாதுகாவலராக, வனக்காப்பாளராக சிறப்பாக பணிபுரிந்து கொண்டிருப்பவர்தான் திரு பிரபாகர் அவர்கள். பிறந்து வளர்ந்தது தமிழகத்தின் தருமபுரி மாவட்டம் என்றாலும் தற்போது தன் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருப்பது மேற்கு தொடர்ச்சி மலையின் களக்காடு பணிச்சரகத்தில். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு களக்காடு சுற்றுச்சூழல் மேம்பாட்டு காப்பாளராக பணியமர்த்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தின் ரேஞ்சராக பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்து இந்த இரண்டு வருட காலத்தில் இவர் செய்த பணிகள் அலாதியானவை. அங்குள்ள சூழல் காப்பாளராகவும் வனவிலங்குகளை பாதுகாப்பதிலும் பெரும் பங்காற்றி மும்முரமாக செயல்பட்டு வருகிறார். வனவிலங்குகள் மூலம் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் பணியையும் முதன்மையாக செய்து வருகிறார். தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான புலிகள் சரணாலயம் முண்டந்துறை புலிகள் காப்பகம். இந்திய தேசிய விலங்கான புலியை காப்பதிலும் ஒவ்வொரு ஆண்டும் அவற்றை கணக்கெடுப்பு செய்வதிலும் அரசுக்கு மிக செம்மையான பணியை செய்து வருகிறார். புலிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யும் பொருட்டு பல்வேறு நலப்பணிகளை செய்து வருகிறார். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் மட்டுமல்லாமல் தூய்மை இந்தியா நிகழ்ச்சிகளுக்காக விழிப்புணர்வு செய்வதிலும் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு நடைபெறும் நிகழ்வுகளிலும் தொடர்ந்து பங்கெடுத்து பொதுமக்களையும் தன்னார்வலர்களையும் இணைத்து பல்வேறு நற்பணிகளை தலைமையேற்று செய்து வருகிறார். வனங்களை ஒட்டிய கிராமப்புறங்களில் வசிக்கும் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் தொடர்ந்து உள்ளூர் தன்னார்வலர்களோடு இணைந்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளையும் கலை போட்டிகளையும் நடத்தி ஊக்கப்படுத்தி பாராட்டி பரிசு கொடுத்து வருகிறார். மேலும் வன உயிரின வார விழா மற்றும் உலக புலிகள் தின விழா போன்ற நாட்களில் மாவட்டங்களின் பல பகுதிகளில் மாணவ மாணவிகள் மத்தியில் ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டிகளை நடத்தி அதன் மூலம் அனைத்து மக்களுக்கும் விழிப்புணர்வு மேற்கொள்ளக்கூடிய பணியை சிறப்பாக செய்து வருகிறார். காடும் ஊரும் இணைந்து செயல்பட வேண்டும். காட்டிற்கு ஊராலும் ஊருக்கு காடாலும் எந்த கேடும் வரக்கூடாது என்பதை தன்னுடைய ஒவ்வொரு நாள் பணியிலும் மிக கவனமாக செய்து ஒவ்வொரு மணியையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நொடியையும் மக்கள் பணிக்காக அர்ப்பணித்து சூழல் பாதுகாக்க தினம் தினம் சிந்தித்து உழைத்து வரும் வனச்சரகர் திரு பிரபாகர் அவர்களுக்கு ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த சூழலியற் பாதுகாவலர் என்கிற தே விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது N P N K நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம்.